இட்லியும் ப்ரீமிக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோங்க. சாமை நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்க, இட்லி அரிசி. இப்போது நம்ம இதில் எப்படி அளந்து போடுறதுன்னு பார்க்கலாம். அதை வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உளுந்து ஈரப்பதமாக இருக்குது. அதை கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு அரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. இட்லி அரிசி 1, எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்லேயும் அளந்து எடுத்துக்கோங்க. இந்த ப்ரீமிக்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன். 2, அதே போல் சாமையும் 2, மொத்தம் 4 கிளாஸ். கரெக்டாக இது 2, இது 2. அப்போது இதில் ஒரு அழாக்கு உளுந்து. உளுந்தை வந்து நான் வறுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தது. பார்த்திங்கன்னா சுடுது. பார்த்திங்கன்னா வெந்தயமும் உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கீங்களா. இதுக்கு 4 கிளாஸ் மொத்தம், அதாவது 2 கிளாஸ் இட்லி அரிசி, 2 கிளாஸ் சாமை, 1 கிளாஸ் உளுந்து. இப்போது இதை நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு கரைச்சி வச்சுக்கலாம். எப்பவும் போல் இட்லி அரிசி அரைப்போம் இல்லைங்களா, அந்த மெத்தடில் அரைச்சிக்கோங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சம் நர நரன்னு இருக்குது. இன்னும் நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இட்லி மாவை அரைச்சாச்சு, இட்லி அரிசி அரைச்சாச்சு. இப்போது நம்ம சாமை சேர்த்துக்கலாம். அளந்து எடுத்து வச்சதால் நம்ம மறுபடியும் அளக்கணும்னு இல்லை, இப்போ அதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சாமையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்தது உளுந்து அரைச்சிட்டு வந்துடலாம். உளுந்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அதையும் கலக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒன்று போல் நமக்கு கலந்து வரும். அதனால் நான் பெரிய ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து 2 சொத்து சுற்றிட்டோன்னா நல்லா ஈஸியாக உங்களுக்கு வந்து எல்லாம் கலந்துடும். எப்போவுமே இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேல் மாவு கீழ் மாவு எல்லாமே கலந்து விட்டடிங்க. இல்லைன்னா உளுந்து போய் அடியில் இருக்கும்.
இப்போது மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுறேன். சூப்பராக மாவு கலந்து கொடுத்து வந்தாச்சு. இப்போ இதில் பவுலில் சேர்த்துக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. எந்த இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அந்த இதில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அங்கே சூப்பராக சாமை இட்லி ப்ரீமிக்ஸு ரெடி ஆகி. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆற விட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் இருந்து தேவையான அளவு கரைச்சி வச்சிடலாம். நாளைக்கு நான் உங்களுக்கு இட்லி ஊற்றி காமிக்கிறேன். ஓவர் நைட் அப்படியே இருக்கணும். நான் இதிலேருந்து ஒரு கப்பு மாவு மட்டும் எடுக்க போகிறேன். தண்ணி படாமல் பார்த்துக்கலாம். இப்போது அந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதோட உப்பும் சேர்த்துக்கோங்க. கரைக்க வாட்டப்படும். நம்ம இதில் உப்பு போட்டு அரைக்கல. இப்போது தேவையான தண்ணி விட்டு கையில் பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது பொங்கி வரணும். அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இது புளிக்கட்டும். நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நாளைக்கு பார்க்கலாம். கரைச்சி வச்ச சாமை இட்லி பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. இப்போது இதை கரைச்சிட்டு இதை இப்படி கலக்கி விட்டுட்டு நம்ம இட்லிகளை ஊற்றலாங்க. அங்கே தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். நம்ம அழகாக இட்லி ஊற்றிடலாம். இந்த மாவில் அப்படியே நீங்கள் பணியாரம் கூட ஊற்றலாம். அவ்வளோதான். இதை நம்ம வந்து அடுப்பில் வச்சுட்டு இட்லி கொப்பரையில் வச்சுட்டு பார்க்கலாம். இது எப்பவும் போல் வெந்து வரட்டும், பார்க்கலாம். ரெடி ஆகிடுச்சு. அதை நல்லா கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நம்ம எடுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், ஒட்டாமல் வரும். ஆறட்டும், நம்ம பார்க்கலாம். சாப்பிட்டா சூப்பராக சாமை இட்லி ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக சாமை இட்லி பவுடரும் அதோட இட்லி பண்ணி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.